ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமையான இன்று ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கத்தின்படி திதி எட்டு இருபத்தி ஒன்று காலை வரை துவாதசி, பின்னர் ஆறு முப்பத்தி நாலு காலை வரை திரையோதசி, பின்னர் சதுர்தசி. நட்சத்திரம் ரோஹிணி பன்னெண்டு இருபத்தி ஒம்பது இரவு வரை, அதாவது மதியம் வரை, பிறகு மிருகசீரிஷம். யோகம் சுப்ரம் பதினொன்று நாற்பத்தெட்டு காலை வரை, அதன் பின் பிராமியம். கரணம் பாலவம் எட்டு இருபத்தி ரெண்டு காலை வரை, பிறகு கௌளவம் ஏழு இருபத்தி ஆறு இரவு வரை, பிறகு சைத்துளை ஆறு முப்பத்தி நாலு காலை வரை, பிறகு கரசை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கு மேல் நோக்கு நாள், பிறை வளர்பிறை. நல்ல நேரம் காலை எட்டே காலிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும், மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஒம்பதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. இன்றைக்கு திருத்தலம் அப்படின்னு சொல்லும்போது திருமணஞ்சேரி கல்யாண சுந்தரேஸ்வரர், திருமண தடைகள் எல்லாம் நீக்கி திருமணம் வரம் தரக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். இன்றைக்கு பிரதோஷ நாள், சனி பிரதோஷம், நாச்சியார் கொல்லை எம்பெருமான் தெப்ப உற்சவம், கூடாரை வெல்லும் உற்சவம். இன்றைக்கு சூரிய உதயம் ஆறு ஐந்துக்கு, கரணம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி விசாக நட்சத்திரம். இன்னைக்கு உங்களுக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனசுல சூரியன் புதன், மகரத்தில் சனி, கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. இன்றைக்கு பிரதோஷ வழிபாடு, சனி பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே என்ன நம்மளுக்கு ஞாபகம் வரணும்னா, சனிக்கிழமைகளில் வருகிற வருகின்ற பிரதோஷமானது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை அது கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி மகா பிரதோஷத்தப்போ யார் ஒருவர் கால் எடுத்து சிவபெருமான் கோயிலில் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு வருட காலங்கள் சிவபெருமானை ஆலயங்களை கும்பிட்ட பலன் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. சனி பிரதோஷத்து அன்னைக்கு நந்திகேஸ்வரருக்கு அபிஷேக அர்ச்சனை, பாலாபிஷேகம், அந்த மாதிரி நிறைய அபிஷேகங்களை பண்ணி அலங்காரம் பண்ணுவாங்க. திருமணம் ஆகாதவங்க போய் மணி இருக்கு இல்லையா, கோயில் மணி கிடையாது, கழுத்தில் போடுற அந்த மணி, மாடுக்கெல்லாம் மணி ம கட்டுவாங்க இல்லைங்களா, பசுமாட்டுக்கெல்லாம், அந்த மணியை கொண்டு போய் கட்டினீங்கன்னா சீக்கிரமாக திருமணம் ஆகும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு சனி பிரதோஷம் ஒரு நல்ல ஒரு பிராப்தம் இருக்கும். இப்போ சொந்த வீடு இல்லாதவங்க சொந்த வீடு கட்டலாம். என்ன நினைக்கிறீங்களோ அது அது பிரதோஷ வழிபாடில் நிவர்த்தி ஆகும். பிற தோஷங்களை நீக்கி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாளுன்னு சொல்லலாம் சனி பிரதோஷம். இந்த நாளில் சிவ வழிபாடும் நந்திகேஸ்வரரும் வழிபடும் போது நல்ல ஏற்றங்கள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே அளவுக்கு பிரத பிரதோஷ வழிபாடப்ப அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, எந்த சனியாக இருந்தாலும் இந்த சனி பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். பிரதோஷ வழிபாடு இந்த நாளில் நீங்கள் பண்ணுற தான தர்மங்கள் நூறு மடங்கு பலனை கொடுக்கும். அதனால் தயிர் சாதம், எலுமிச்சைப்பழ சாதத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பிரதோஷ வழிபாடு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இப்போது அவரவர் ராசி பலனை நம்ம சந்திரனின் அடிப்படையை வச்சு பார்க்கலாம். பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். பணவரவு அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவ்வப்போது முன்கோபம் அப்படிங்கிறது வந்து வந்து செல்லும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கான நல்ல வாய்ப்பு உள்ளது. பழைய கடன்களை தீர்க்கக்கூடிய, பண உதவி கிடைக்கக்கூடிய, விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடியது, உறவினர் நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய நாள். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். ஆனாலும் மேலதிகாரிகளுடைய பாராட்டும் அதனுடைய சலுகைகளும் உங்களை உற்சாகப்படுத்தும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி விற்பனை லாபம் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். பழைய பாக்கிகளை போராடி வசூலிக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான ஒரு நாள் அப்படின்னு சொன்னாலும் செலவுகளை சமாளிக்க முடியாமல் தவிக்கக்கூடிய நாளாகவும் இப்போ இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது காணப்படும். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இன்னைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சிவ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனி பிரதோஷமாக இருக்கிறதுனால மேஷ ராசிக்கு ஏழரை சனி காலங்களை நோக்கி செல்லும் போது கொஞ்சம் சில இப்பயே அந்த இடர்பாடுகளும் பிரச்சனைகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் சிவ வழிபாடை இன்னைக்கு மகா பிரதோஷம் அன்னைக்கு பண்ணிக்கோங்க. உங்கள் நந்திகேஸ்வரர் கோயில், நந்திகேஸ்வரருக்கு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அபிஷேகத்துக்கு பொருளை கொடுங்க. ஒன்று ஐந்து ஒம்பது அப்படிங்கிற பொருளை கொடுத்து நீங்கள் நந்திகேஸ்வரர் திருமணம் ஆகலை அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு திருமண மணி வந்து இந்த கழுத்தில் போடுற பசுமாடு கழுத்தில் போடுற மணியை வந்து நந்திகேஸ்வரருக்கு தானமாக கொடுத்து கட்டி விடுங்க. கண்டிப்பாக திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். உங்களுக்கு கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க வருமானம் அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். வீடு கட்டுவதற்கு வங்கி கடன் கிடைக்கும். திருமண முயற்சி உங்களுக்கு சாதகமாகவே அமையும். வாழ்க்கை துணையால் நன்மைகள் அதிக அளவில் ஏற்படும். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அலுவலகத்தில் வேலைகளும் மற்றவர்களோடு பேசுவதில் பொறுமையும் அவசியம். தங்களை அறியாமல் தவறுகள் ஏற்படக்கூடிய என்பதனால பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துறதும் வியாபாரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு லாபம் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. கடையை விரு விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது எடுக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு விருந்தினர்கள் வருகையால் பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலக பணியில் சற்று கூடுதல் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். நீங்கள் இன்றைக்கு வழிபட வேண்டிய தெய்வ சிவபெருமான் மகா ஈஸ்வரன். இன்னைக்கு வந்து வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று அபிஷேக பொருளை கொடுத்து நந்திகேஸ்வருக்கு அபிஷேகம் செய்து அதன் பிறகு தயிர் சாதமோ எலுமிச்சைப்பழ சாதமோ நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பண்ணிட்டு வர மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நன்றி. கடவுளுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணைக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது சாதகமாகவே முடியும். சிலருக்கு புதிய நகை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். கணவன் மனைவிக்குரிய அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்தபடி பதவி உயர்வும் உத ஊதிய உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை லாபம் கூடுதலாகவே இருக்கும். கடையை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருக்கும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாகவும், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு சலுகை ஊதிய உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கப்பெறக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்னைக்கு வழிபாடாக மகா ஈஸ்வரனை வழிபடுறது நல்லது. நீங்கள் மாலை வேளைகளை பிரதோஷ பூஜைகளில் கலந்து வழிபாடு பண்ணணும். அதில் அபிஷேக பொருளை நந்திகேஸ்வரருக்கு கொடுங்க. பால், தயிர் அப்படின்னு அஞ்சு ஒம்பது அப்படிங்கிற கணக்கில் கொடுங்க. நல்ல பலனை அது கண்டிப்பாக கொடுத்துரும். பிற தோஷங்களை நீக்கி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பிரதோஷ வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். கடகராசிக்காரங்களுக்கு பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு சிறு அளவில் உடல்நலம் பாதிக்கப்படும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும், சகோதர வகையில் இருந்த மன வருத்தம் அப்படிங்கிறது நீங்கக்கூடியதாகவும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியக்கூடியதாகவும், சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்தில் வேலைகளை அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். மேலதிகாரியோட பாராட்டு மனதுக்கு உற்சாகம் தரும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளோட பிரச்சனை ஏற்படக்கூடும். பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கை இருக்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வழிபாடாக மகா ஈஸ்வரனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நந்திகேஸ்வரருக்கு அபிஷேக பொருளையும் அர்ச்சனை அலங்காரம் பண்ணக்கூடிய பொருள், சந்தனம், மஞ்சள், குங்குமம், பூவு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்ல பலனை அது கொடுத்துரும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது எதிர்பார்த்தை விடவும் கூடுதலாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால சேமிக்க முடியாது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் வருகையால் வீடு உற்சாகமாக காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன அழுத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு அப்படிங்கிறது ஏற்படும். அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பணிச்சுமை கூடுதலாகும். உங்களை வேலைகளை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை நிலவும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகளை அதிகரிப்பதால் சற்று சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் அலுவலக பணிகளை கவனமாக இருப்பது அவசியம். இன்னைக்கு வழிபாடாக மகா ஈஸ்வரனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனியோடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது எடுத்து செய்யும். அதனால கண்டிப்பாக விடியற்காலை வேலைகளில் பிரதோஷ வழிபாடுக்கு சிவ வழிபாடும் அப்போ பண்ணிக்கலாம். பிரதோஷ வழிபாடு மாலை நேரங்களில் அபிஷேக பொருள், அர்ச்சனை பொருள், அலங்கார பொருளை கொடுத்து தானமாக பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க பண வரவு தேவையான அளவுக்கு இருக்கும். வீண் செலவுகள் இல்லை. புதிய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். உறவினர்களுடன் நண்பர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப அவசியம். திருமண முயற்சிகள் வா வாரத்தோடைய அதாவது திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த நிறைய முயற்சிகளை இப்போ வெற்றி கொள்ளக்கூடியதாகவும் பிற்பகுதியில் நடக்கக்கூடியதாகவும் இருக்கும். சில பேர்த்துக்கு உடனே நடக்கும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கக்கூடியதாகவும் தேவையில்லாமல் மற்றவர்கள விஷயங்களை தலையிட வேண்டாம் அப்படிங்கிறது அறிவுறுத்தப்படுகிறது. பணிகளில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. வியாபாரத்தில் விற்பனையில் லாபத்தில் சுமாராக தான் இருக்கும். கடன் கொடுக்கறது வாங்குறது இந்த இந்த நாளில் தவிர்க்கிறதும் சக வியாபாரிகளை அனுசரித்து செல்றதும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான காலம் அப்படின்னு சொல்லலாம். பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் மற்றவர்களோட அனுசரித்து கொண்டு செல்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான வழிபடணும். மகா ஈஸ்வரனும் நந்திகேஸ்வரனும் சிறப்பான நாளில் வழிபடணும். புல் அது மாதிரி அருகம் புல்லெல்லாம் போய் கொண்டு போய் மாலையாக தொடுங்க. அதே மாதிரி அலங்கார பொருட்களை தானமாக கொடுங்க. அபிஷேக பொருளை நந்திகேஸ்வரருக்கு தானமாக கொடுங்க. ரொம்ப நன்மைகளை ஏற்படக்கூடிய சனி பிரதோஷமாக இந்த பிரதோஷம் இருக்கும்.
கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்களுக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கும். திடீர் பண வரவுகளுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்களோட இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். திருமண முயற்சிகளை இந்த நாள் அப்படிங்கிறது மேற்கொள்ளலாம். நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே பணியோடைய காரணமாக தற்காலிக பிரிவு அப்படிங்கிற ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். கூடுதல் கவனம் தேவை. வேலை விஷயத்துல மேலதிகாரிகள் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணும். வியாபாரத்துல விற்பனை சுமாராக தான் இருக்கும். சக ஊழியர்களுடைய சக வியாபாரிகள் இணக்கமாக பழகுவது எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்துரும். புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது எதையும் மேற்கொள்ள வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமமான காலமாக இது இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்க்கும் சலுகை கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இன்றைக்கு சந்திராஷ்டம நாள்னால புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த பன்னெண்டாம் தேதி இரவு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் மற்றும் யாராவது வந்து உங்களுக்கு சிரமமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஜாமீன் போடுறது, அதை கொடுக்கறது, அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. நிறைய விஷயங்களை இன்னைக்கு அமைதியாக சென்று வருவது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை அது கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளோட அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது திருப்தியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு சிலருக்கு வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கிறது, திருமண முயற்சிகளை ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. தாயாரோட உடல்நிலை அப்படிங்கிறது அக்கறை அவசியம். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடியதாகவும் அதன் காரணமாக உடல் சோர்வும் ஏற்படக்கூடியதாகவும் உடன் இருக்கும் பணியாளர்களால் மன சங்கடம் உண்டாகக்கூடியதாகவும் வியாபாரத்தில் விற்பனை லாபம் நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல சமு சுமூகமாக நிலை ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு தேவையற்ற செலவு அதிகரிக்கிறதுனால குடும்பத்தை நிர்வகிக்கிற சிரமம் ஏற்படக்கூடியதாகவும் வேலைக்கு செல்ல பெண்களை அலுவலகத்தை சக பணியாளர்களோட பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா இன்னைக்கு சிவபெருமான சனி பிரதோஷத்துல வழிபடுறது. அர்த்தாஷ்டம சனினால் ஏற்படக்கூடிய ப பாதிப்புகளிலிருந்து உங்களை நிவர்த்தி பெறக்கூடியதாக அது இருக்கும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டிக்கிறேன். அதன் மேல வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்களுக்கு தேவையான அளவுக்கு பண வரவு இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலை காணப்படுகிறது. வாழ்க்கை துணை உடல் அப்படி ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். சகோதரர்களின் அன்பு ஆதரவு மனசு மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். வழக்குகள் சாதகமாக தீர்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளது. அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. இதுவரை தடைப்பட்டு வந்த சலுகைகள் கிடைப்பதற்கு சாத்தியமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்துல போட்டிகளை கடந்து விற்பனை லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் நன்மை உண்டாகும். புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரம் இது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இன்னைக்கு வழிபட வேண்டியது மகா ஈஸ்வரனை வழிபடுறது நல்லது. மகா ஈஸ்வரனை வழிபடுறது மட்டும் இல்லாமல் நந்திகேஸ்வரரை வழிபடுறது, அவருக்கு கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய கழுத்துலையோ அதில் வந்து உங்களுக்கு அதில் நெற்றிக்கு உண்டானக்கூடிய விபூதியை வந்து வாங்கி அதுக்கு பூசி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நந்திகேஸ்வரருக்கு அவரோட கழுத்தில் மணியை தொங்க விடுறது அப்படிங்கிறது திருமண வைபவம் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி நிறைந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக அது அமையும். அதே மாதிரி நல்ல சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க பண வரவும் மகிழ்ச்சி தரதாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்க வேண்டும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். தாயாருடைய உடல்நிலை பாதிக்கப்படக்கூடும். அதனால கவனமாக இருக்கணும். உடனுக்குடன் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்றது அப்படிங்கிறது நல்லது. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். உயர்ந்த பொறுப்புல இருப்பவர்கள் ஆதரவால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்துல சக வியாபாரிகளால் நன்மை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக நடைபெறும். புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு ஏற்றவாற ஏற்ற விஷயமாக இன்னைக்கு அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். தேவையான அளவுக்கு பணம் கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பாராத நேரத்துல எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் மகா ஈஸ்வரனை இன்னைக்கு வழிபடுறது ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஏழரை சனி தாக்கம் குறையும் சமயத்தில் போகும்போது நல்ல பலனை கொடுக்கறதுக்கு சனி பிரதோஷ வழிபாடு உங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அது கொடுத்து கொண்டு போகும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்களுக்கு எதிர்ப பணவரவு எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். உறவினர்களால் மகிழ்ச்சியும் நன்மை இருக்கும். கோர்ட்டு வழக்குகள் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்படும் என்பதால் உணவு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளி உணவை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படுகிறது. இதுவரை தடைப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அப்படிங்கிறது சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகமாகும். சுமாராக இருக்கும். வேலையாட்கள் அவர்கள் போக்கில் விட்டு கொடுப்பது நல்லது. பங்குதாரர் பிரச்சனை ஏற்படும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் நிம்மதியான நாளாக இருக்கும். செலவுக்கு தேவையான பணம் கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பணம், எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இன்னைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானை வழிபடுறது. மகா பிரதோஷம் அன்னைக்கு, இந்த சனி பிரதோஷத்தை அன்னைக்கு பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு ஏற்படக்கூடிய உங்களுக்கு கும்பராசிக்கு ஏற்படக்கூடிய இந்த ஜென்ம சனியோடைய தாக்கம் அப்படிங்கிறது பெரும் அளவில் குறையக்கூடியதாகவும் பிற தோஷங்கள் நீக்கி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இந்த வழிபாடு இருக்கும். உங்களுக்கு அபிஷேக பொருளை நீங்கள் கொடுத்து அலங்கார பொருளை வைக்கிறது மிகப்பெரிய நல்ல ஏற்ற பலனை அதை கொடுத்துரும். அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தருவதாக இருக்கும். ஆனாலும் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் மனதில் சோர்வு உண்டாகும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பிறருக்கு கொடுத்த திரும்ப பெற முடியாத கடன் தொகை திரும்ப திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடிய என்றாலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை லாபமும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமமான நாள். செலவுகளை சமாளிக்கிறது கஷ்டமா இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படும். இன்றைக்கு மகா பிரதோஷம், சனி பிரதோஷமாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று நந்திகேஸ்வர பெருமானுக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அபிஷேக பொருளை நம்மளால முடிஞ்ச பால், தயிர் அப்படிங்கிறத கொடுங்க. அந்த அலங்கார பொருளுக்கு சந்தனம், மஞ்சள் அப்படிங்கிறத கொடுக்க கொடுத்தாலும் இன்னும் நல்லது பலனை கொடுக்கும். அலங்காரத்துக்காக பூ அலங்காரம் பண்ணுங்க. திருமணமாகாதவங்க மணி கட்டுங்க நந்திகேஸ்வரருக்கு. அந்த மணி கட்டும் போது திருமண பாக்கியம் கூடும். மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை அது கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அலங்காரத்தை பார்த்து வந்து சனி பிரதோஷத்தை வழிபட்டால் இந்த ஏழரை சனியோடைய தாக்கம் அப்படிங்கிறது பெருமளவில் குறையும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. உங்கள் தசா புத்திகளும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த தசாநாதனையும் வழிபடுங்க. மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.